இந்த ரத்த சிவப்பணுக்கள் வந்து நமக்கு குறைபாடு இருந்துச்சுன்னாவே பல நோய்களுக்கு நம்ம சாப்பிட்ற சத்து பொருட்களை, விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு, கால்சியம். பெண்களுக்கு வந்து ரத்த சிவப்பணுக்கள் குறைபாடு இருக்கிறதுனால சைக்கிள் வந்து ஒழுங்காக இதாகாது. ஹெச்பி கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்க. கீரைகளில் தான் வந்து அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. நீங்கள் சிட்ரஸ் சார்ந்த உணவுப் பொருட்களை வந்து எது எடுத்தாலும் காலையில் ஒரு 2 கிராம், நைட் ஒரு 2 கிராம் சாப்பிட்டு நல்லா பால் நல்லா குடித்தாங்கன்னா சூப்பராக வந்து.
தினமும் எங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது 9626233344 அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஹெல்த் டிப்ஸ் தினமும் உங்களை வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். நன்றி. யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே அந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சார் அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒவ்வொரு பதிவிலும் அவரோட பேர் சொல்லிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான். இது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை பற்றி தான். அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் சார். நீங்கள்?
சூப்பர் சார், சூப்பர். நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த ஊட்டச்சத்து குறைபாடு, அதே மாதிரி ரத்த சிவப்பணுக்கள் குறைபாடு வந்து நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்?
ஆக்சுவலாக ஊட்டச்சத்து குறைபாடு ப்ராப்பரான உணவு முறை வந்து எடுக்காது இருக்கிறது.
ஓகே.
இந்த இரத்த சிவப்பணுக்கள் குறைபாடு அனிமிக்கு இதுக்கு போதுமான அளவு இரும்பு சத்து உடம்புல இல்லாமல் இருக்கிறது தான் வந்து மெயினான ரீசன்.
ம் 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 ஓகே.
அதாவது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு சில டைமில் குழந்தைங்க நம்ம எல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துட்டே இருப்போம். ஆனால் கரெக்டான உணவு முறை கொடுக்காததுனால இரும்பு சத்து பற்றாக்குறை வந்து ஏற்படும். இரும்பு சத்து பற்றாக்குறை வந்துச்சுனாவே ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது இரும்பு சத்தும். அந்த இரும்பு சத்து இருந்தால் தான் ரத்த சிவப்பணுக்கள் வந்து உருவாகும். ஸோ அப்போ பற்றாக்குறை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி வந்து கம்மியாயிரும். ரத்தம் உருவாகிறதே கம்மியாயிரும்.
ம்
ரத்தம் உருவாகிறது கம்மியாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரத்தம் தான் உடம்பு ஃபுல்லாக நம்ம சாப்பிட்ற சத்து பொருட்களை, விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு, கால்சியம் எல்லாத்தையுமே செல்லு கன்வே பண்ணுது.
ம்
செல்லுக்கு தேவையான உணவுப் பொருளை இதுதான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குது.
ம்
ஸோ இது கம்மியாக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நீங்கள் மற்ற உணவுப் பொருட்கள்லாம் வந்து போய் தேவையான அளவு போய் சேராது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சோர்வு, டயர்ட்னஸ்ஸு, வீக்கம் வந்து ரொம்ப சோர்வாக உட்காந்துப்பான். அவன் புத்தி கூர்மை, தூக்கம் அதிகமாக இது பண்ணி வரும், டயர்ட் ஆக்கிரும்.
ம்
ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். ஒரு குறிப்பிட்ட ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, 4, 5 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரத்தம் ஏற்ற சொல்லுவாங்க. ரத்தம் ஏற்றினா தான் மறுபடியும் அவனால் இதாகும். அது சில டிசீஸ்டு கண்டிஷனில் வரும். சரியா? கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரத்தம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி டயாலிசிஸ் பண்ணும்போதும் ரத்தம் கம்மியாகும். ப்ளஸ் வந்து இது ஸ்ப்ளீனில் ஏதாவது ஹெப்படோமெகா இது ஸ்ப்ளீனோமெகாலி இந்த மாதிரி ஏதாவது வந்து கண்டிஷன் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ரத்த சிவப்பணுக்கள் வந்து குறைபாடு ஏற்படும்.
ம்.
இல்லை போன் கேன்சர், போன் மேரோல கட்டி கழலை இந்த மாதிரி இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து ரத்த உற்பத்தி வந்து கம்மியாயிரும்.
ம். ம். ஓகே.
ப்ளஸ் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ், எரித்ரோபைட்டிக்ஸு, அதாவது வந்து ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது.
ம்.
அதில் ஏதாவது சைக்கிளில் ஏதாவது வந்து மாற்றம் ஜெனட்டிக் குறைபாடுனால இருந்தாலும் அந்த எரித்ரோபைட்டினோட அந்த இது ரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறது வந்து உருவாகாது.
ம்.
ப்ளஸ் வந்து சாப்பாட்டில் ஒழுங்காக சாப்பிடாம விடுறது, இதுதான் மெயின் ரீசன்.
ம். ம்.
முக்கால்வாசி பேருக்கு இந்த இரும்பு சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து எடுக்காமல் தவிர்க்கிறதுனால தான் வந்து அந்த ரத்தத்தில் வந்து சிவப்பணுக்கள் வந்து குறையுது.
ம்.
அதை கொஞ்சம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாவே குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நமக்கு ஏறிடும்.
Okay sir. இப்போது நீங்கள் அதுக்கு வந்து ரீசன் சொல்லிட்டீங்க. ரத்த சிவப்பணுக்கள் குறைபாடு அதனால் ஏற்படுதுன்னு. அப்படியே ஏற்பட்டுட்டா சோர்வாக இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. அப்படி சோர்வாக இருக்கிறதுனால அதனால் என்னென்ன விளைவுகள் பாதிப்புகள் ஏற்படும் சார்?
ஆக்சுவலாக ரத்த சிவப்பணுக்கள் வந்து குறைபாடு வந்துருச்சுனாவே ஆள் வந்து பிரிஸ்காக இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஆக்டிவாலாம் போய் செயலை இது பண்ண மாட்டாங்க. சரிங்களா? சில டைமில் வந்து கிளாஸில் வந்து தூக்கம், மூளையோட செயல்பாடே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, பிரிஸ்காக இருக்க மாட்டாங்க.
ஐயோ! நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் பார்த்தா எனக்கு இருக்கே.
ஏன்னா
சொல்லுங்க.
இது என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆயிரும், அந்த சிவப்பணுக்கள் குறையும் போது உறுப்புகளோட செயல்பாடே வந்து நமக்கு கம்மியாகும். சில டைமில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சோபை அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த சோகைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
உடம்பு ஃபுல்லாக வீக்கம் வந்துடும், வெளிரி போயிடுவாங்க. பாண்டு சோபை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாண்டுனா வந்து அனிமிக்கு. பாண்டு நாள்பட்டு இருந்துச்சுன்னா சோகை, ரத்த சோகை வரும். ரத்த சோகைன்றது வந்து ரத்தம் வந்து கம்மியாகிறதுனால வந்து உடம்புள்ள வெளுத்து போய் நீர் கோத்து அங்கங்கே வீக்கம் இருக்கும், சும்மா தொட்டாவே வலி வரும்.
ஓ!
சரியா? ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து அது வந்து கொண்டு போகும். இந்த ரத்த சிவப்பணுக்கள் வந்து நமக்கு குறைபாடு இருந்துச்சுன்னாவே அவங்களுக்கு பல நோய்களுக்கு அது வந்து மூலாதாரமாக அமையும். அதனால் அந்த ஹெச்பி ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ஓகேவா?
இப்போ அந்த ஹெச்பி வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ணலாம் சார்?
ஆக்சுவலாக நார்மலாக ஹெச்பி அப்படின்றது வந்து ஒரு 12லேருந்து 14, 15 வரையுமே இருக்கலாம். அதுதான் வந்து நார்மல் ரேஞ்சு.
ம்.
12க்கு கம்மியாக போயிடுச்சுனாவே இரும்பு சத்து குறைபாடு வந்து அவங்களுக்கு இருக்குன்றது அர்த்தம். இதில் 9, 10 இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் உணவு இரும்பு சத்துள்ள உணவுகளை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்க அது வந்து நார்மல் ஆயிரும். ஒரு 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 மாதம் 2 மாதத்துக்குள்ளாரே வந்து நமக்கு கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். சிலருக்கு வந்து 6, 7 அப்படி தான் இருக்கும். அவங்களுக்குலாம் சில டைமில் மூச்சு திணறல் கூட வரும்.
ம். ம்.
நடக்கும்போது நல்லா புசு புசுன்னு மூச்சு வாங்குவாங்க. ஏன்னா அந்த ஆக்சிஜனை வந்து எடுத்துகிட்டு போகிறதே இந்த ரத்த சிவப்பணுக்கள் தானே.
ம்.
அப்போ அது ரொம்ப கம்மியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சோர்வாகி அந்த ஆக்சிஜனை வந்து கேரி பண்ணி கொண்டு போக முடியும். அப்போ அவங்களுக்கு மூச்சு வரும். பெண்களுக்கு வந்து ரத்த சிவப்பணுக்கள் குறைபாடு இருக்கிறதுனால சைக்கிள் வந்து ஒழுங்காக இதாகாது. ஹெச்பி கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்க, இர்ரெகுலர் சைக்கிள் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ இர்ரெகுலர் சைக்கிள் இருக்குது, அதுக்கு வந்து அனிமிக்க காரணம் இருக்கலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து நமக்கு கொண்டு போகும்.
இதை நாம் எவ்வளோ இருக்குது, சில டைமில் வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷன் இந்த மாதிரி, இல்லை கேன்சரோ இல்லை வந்து கட்டியோ ஏதாவது வந்து போன் மேரோவில் கட்டியோ இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து 2 3 இந்த மாதிரிலாம் ஆகும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம ரத்தத்தை ஏற்ற வேண்டிய கண்டிஷனுக்கு போயிடுவாங்க. நமக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வரையும் ஈஸியாக ஒரு மாதத்துக்கு 3லேருந்து 4 கிராம் வரையும் நம்ம ஹெச்பி நம்ம அவங்க ரத்தத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும்.
ம். அது பண்ணுறதுக்காக எந்தெந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம பயன்படுத்தலாம்?
ஆக்சுவலாக வந்து உணவு முறைகள் அப்படின்னாக்க கீரைகளில் தான் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது.
ம்.
ஸோ ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு கீரை வந்து ரெகுலராக சாப்பிடணும். ப்ளஸ் வந்து பெரிய நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய், அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம், சிட்ரஸ் ஃபுட்டு. நீங்கள் சிட்ரஸ் சார்ந்த உணவுப் பொருட்களை வந்து எது எடுத்தாலும் அது உங்களுக்கு இரும்பு சத்து வந்து நிறைந்ததாக இருக்கும்.
ம்.
பெரிய நெல்லிக்காய் உண்மையிலே வந்து இரும்பு சத்து உருவாக்குறதுல வந்து நல்ல இது.
ம்.
வழக்கம் போல் தெரியும் இல்லையா நமக்கு டேட்ஸு, கருப்பு திராட்சை இது எல்லாத்துலேயுமே.
ம்.
ஆனால் இரும்பு சத்து நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக இதாகணும் அப்படின்னு நான் நினச்சிங்க அப்படின்னாக்கா கீரைகளில் தான் இருக்கும்.
ம்.
நம்மளோட உணவு முறையில் அந்த பழைய காலத்துலலாம் கீரை தான் வந்து அதிகமாக சேர்த்துப்பாங்க. கீரை குழம்பு இல்லாமல் வந்து இருக்காது. 2 நாளைக்கு ஒரு வாட்டியாவது கீரை கம்பல்சரி வந்து இருக்கும். ஏன்னா வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு கீரை இருக்கும், போவாங்க பிடிங்கின்னு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து நைட் டைமில் வச்சு அதை வந்து இது பண்ணிட்டு கடைஞ்சி வச்சுட்டு அவங்க பாட்டு வந்து கீரை கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அவங்க செய்கிற வேலைக்கு ரெண்டு உண்டை களி சாப்பிடுவாங்க. கீரை குழம்பு நிறைய இது பண்ணிப்பாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் ப்ளஸ் வந்து நான் வெஜிடேரியன் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இரும்பு சத்து உணவுகள் நிறைய இருக்குது இப்போது. ஸோ அதை நம்ம அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது.
ஓகே சார், இப்போது உணவு முறைகள் சொல்லிட்டீங்க. எந்தெந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கிட்டால் வந்து ஹெச்பி இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது. இதில் நம்ம சித்த முறையில் ஏதாவது மருந்துகள் இருக்கா?
ஆமாம், சித்த முறையத்தில் அனிமிக்கு, அதாவது வந்து ரத்த குறைபாடு இருக்கிறத நம்ம ஒரு வாரத்துலேருந்தே நம்ம வந்து சூப்பராக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும்.
Super sir.
ஓகேவா? நம்ம எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் அயகாந்த செந்தூரன் இருக்கான். ஆனால் அதை வந்து மருத்துவரோட பரிந்துரை ஆலோசனை இல்லாமல் வந்து எடுத்துக்கிறது அட்வைசபிள் கிடையாது.
ஆலோசனை. ம். ம்.
ஓகேவா? அயகாந்த செந்தூரம் இருக்கும். அயகாந்த செந்தூரம், அன்னபேதி செந்தூரம், வெடி அன்னபேதி செந்தூரம், இந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து சூப்பராக இருக்கும்.
ம்.
நெல்லிக்காய் லேகியம், நெல்லிக்காய் லேகியம் டாபர் சப்பன் ப்ரெஸ் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அது சும்மா ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு டெய்லி பால் குடிச்சாங்கன்னா போதும், நல்லா ஆமாம், டாபர் சப்பன் ப்ரெஸ் மாதிரி இருக்கும்.
டாபர் சவன்பிராஸ். ம்.
நெல்லிக்காய் லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
காலையில் ஒரு 2 கிராம், நைட் ஒரு 2 கிராம் சாப்பிட்டு நல்லா பால் நல்லா குடித்தாங்கன்னா சூப்பராக வந்து இரும்பு சத்து உடனே ஏறும்.
ம்.
ப்ளஸ் வந்து நிறைய மருந்துகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதை நல்லா கரெக்டான மருத்துவர் அணுகி அதை அவரோட ஆலோசனைப்படி எடுத்தால் ஒரு வாரத்திலேயே 2லேருந்து 3 கிராம் வரையும் ஏற்ற முடியும்.
இந்த ஹெச்பி கம்மியாக இருக்குது, அது எப்படி கம்மியாக இருக்குது, அதை எப்படி வந்து சரி பண்ணலாம், எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சார் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஹெச்பி குறைபாடு இருந்துச்சுன்னா ஸோ அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது உணவு முறைகள் மூலயமா அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஹெச்பி வந்து அதிகமாகலை அப்படின்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, சார்கிட்ட நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணணுமோ ஃபர்தராக நீங்கள் அதை பண்ணி ஹெச்பி அதிகப்படுத்திக்கிட்டு உங்கள் உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.